வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பல்லாவரம் சந்தையிலேருந்து ஒரு மியூசிக் பிளேயர் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ அந்த மியூசிக் பிளேயர் வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணி பார்த்ததில் பேட்ரி அதுக்கப்புறம் ஸ்பீக்கர் இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளமாக இருந்தது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அதுக்கான பேட்ரி ஸ்பீக்கர் ரெண்டுத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறோம் அப்படி தான் இந்த ஃபுல் வீடியோவாக பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம மெட்ரோ ஸ்டேஷனுக்கு தான் வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க அந்த மியூசிக் பிளேயருடைய ஸ்பீக்கர் அதுக்கப்புறம் பேட்டரி இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிச்சி ஸ்ட்ரீட்டு போய் தான் வாங்கணும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெட்ரோ ஸ்டேஷன் வந்திருக்கோம். இப்போ நம்ம மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து நம்ம ரிச்சி ஸ்ட்ரீட் உள்ள வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டரி கடைக்குள்ளே வந்திருந்தோம். இங்கே வந்து எக்கச்சக்கமான பேட்டரிஸ் வச்சுருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச், அதுக்கப்புறம் ஏர்பட்ஸு, அந்த மாதிரியான ப்ராடக்ட்டுக்கு தேவையான நிறைய பேட்டரிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் இருந்தது. ஸோ நம்ம அந்த கடைக்காரன்கிட்ட வந்து நம்மக்கிட்ட இருக்க அந்த மியூசிக் பிளேயர் காமிச்சோம். ஸோ இந்த அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டரி எடுத்து கொடுத்தாரு, இதை வச்சு யூஸ் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருந்தது. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டரியை விட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தேடிட்டு இருந்தோம். ஸோ அவர் வச்சிருந்த மாடலில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே அங்கே செட் ஆகலை. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற டிவைஸோடைய பேட்டரி வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வேறு ஒரு பேட்டரி எடுத்து காமிச்சார். ஸோ அந்த பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருந்தது. நம்ம அந்த மியூசிக் பிளேயரில் இருக்க அதே பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருந்தது. ஸோ ஆல்ரெடி அவர் ஃபஸ்ட்டில் கொடுத்த அந்த பேட்டரி வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம இந்த பேட்டரி வாங்கிட்டோம். ஸோ இந்த பேட்டரி எடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அங்கே செக் பண்ண முடியாது, நம்ம வீட்டுக்கு வந்து சால்ட்ரிங் வச்சு தான் செக் பண்ண முடியும். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வரும்போது போகும்போது வந்து பார்த்திங்கன்னா மழை கிடையாது. ஸோ வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெவியான மழை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் ஜாமாக இருக்குது. ஸோ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம எப்படியாவது நடந்து வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா கொஞ்ச நேரம் தான் மழை பெஞ்சுது. பட் அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான தண்ணி நிற்கிது. ஸோ சென்னையில் ஒரு மெயின் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் பெஞ்ச மழைக்கே எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்க. ஸோ இந்த தெருவோடைய எண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் போலீஸ்லாம் நிற்பாங்க. ஹெல்மெட் போடலன்னா வந்து கேட்பாங்க, ஏன்பா ஹெல்மெட் போடல ஃபைன் கட்டுவான்ட்டு. பட் இங்கே இவ்வளோ தண்ணி நிற்கிது, ஏன் சரியாக ரோடு போடலன்னு அரசு அதிகாரிகளோ இல்லை அரசியல்வாதிகளோ இவங்க வந்து கேள்விலாம் கேட்க மாட்டாங்க. ஸோ நம்ம அந்த குட்டையில் ஒரு மட்டை மாதிரியாக எப்படியே தான் சுற்றணும். எந்த தலைவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, நம்மளோட இந்த நிலைமை வந்து எப்பயுமே மாறாது. ஸோ நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா பல வருஷமாக இப்படியே தான் இருக்குது. இதிலே வந்து பார்த்திங்கன்னா நடந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம வீட்டுக்கு வந்தோடனே பார்த்திங்கன்னா இந்த மியூசிக் பிளேயர் வந்து ஓப்பன் பண்ணணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூலாம் எதுவும் இருக்காது. மேலே இருக்க இந்த கிளாஸை ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூலாம் இருக்கும், அதை ரிமூவ் பண்ண முடியும். ஸோ இந்த கிளாஸை வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணுறது எப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா க்ளூ ரிமூவர் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி இதில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துடலாம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ஊற்றணும், மொத்தமாக வந்து ஊற்றக்கூடாது. மொத்தமாக ஊற்றும் போது டிஸ்பிளே உள்ளே போயிடுச்சுன்னா டிஸ்பிளே வந்து டேமேஜ் ஆகிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூடியில் ஊற்றி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டூல்ஸ் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் பிரித்து தான் எடுத்துகிட்டு போனேன். பட் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா லாக் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது ஃபுல்லாக ஒட்டிக்கிச்சு. அந்த கம்மோடைய எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பிடிச்சிருக்கு. நான் கையில் வந்து எடுத்து பார்த்தேன், வரல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா க்ளூ ரிமூவர் வச்சு மறுபடியும் ஒரு வாட்டி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம அதிகமாக ஊற்றினா வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேவோ இல்லை வந்து மதர் போர்ட்லேயோ வந்து டேமேஜ் ஆகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டிப் பண்ணி அதிலேருந்து அதை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்துடுச்சு. ஸோ ஏதாவது ஒரு ஒரு எட்ஜில் வந்து கொஞ்சம் வந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி குத்தி எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே டேமேஜ் ஆகாமல் பார்க்கணும். ஸோ நம்ம வேகமாக எடுத்துகிட்டா வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே பிச்சுட்டு போயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மேலே இருக்க அந்த கிளாஸை வந்து எடுத்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்க்ரூ இருக்கும். இந்த நாலு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் டோரை வந்து ரிமூவ் பண்ண முடியும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு ஸ்க்ரூவையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த நாலு ஸ்க்ரூவுமே ரிமூவ் பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா பேக் டோர் வந்து வரவே மாட்டேங்குது. நம்ம கரெக்டாக என்னைக்கு நகம் வெட்டுறோமோ அன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிவைஸ்லாம் நம்ம கையில் மாட்டோம். ஸோ கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக தான் இருந்தது. ஏன்னா நகம் இருந்தால் ஈஸியாக எடுத்துடலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ பிச்சு எடுத்தாச்சு ஒரு வழியாக. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மதர் போர்டு வந்து கொஞ்சம் அழுக்காகவே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி தண்ணியில் போட்டிருப்பாங்களா என்னன்னு தெரியல, நிறையா டஸ்ட்டுலாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரூவை கட்டிட்டு இந்த கீபோர்டு ப்ளஸ் பேக்கில் இருக்க அந்த மதர் போர்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஐபி வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறையா டஸ்ட் இருக்குது. ஒரு டிவைஸ் எப்போவுமே நம்ம ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னும் போது அதை முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகிறது நல்லது. ஏன்னா மறுபடியும் நம்ம அதை எப்போ ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு தெரியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஐபி வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மைக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக டஸ்ட்டாக இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இருக்க ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒயரில் வராது, நம்ம வந்து ஸ்ப்ரிங்கு டைப்பில் வரும். ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா பேக் டோரில் அட்டாச் ஆகிருக்கும். ஸோ அந்த ஸ்ப்ரிங் வந்து பார்த்திங்கன்னா இதில் டச் ஆகிற மாதிரி வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஸ்பீக்கர் வந்து இதில் தனியாக இருக்கும். இந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் கேட்டோம், இது நமக்கு கிடைக்கல. என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எசிக் ப்ரோ கிட்ட வந்து கால் பண்ணி கேட்டோம், இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பீக்கர் ஒன்று வச்சுருந்தார். அதனால் வந்து இதை நமக்கு கொடுத்துட்டாரு. ஸோ இந்த ஸ்பீக்கருமே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே நிறையா மண்ணெல்லாம் இருக்குது. இது ஒர்க் ஆகுமா அப்படின்னு தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இந்த பழைய ஸ்பீக்கர் வந்து பேர்த்து எடுத்துடலாம். ஸோ நம்ம இதை ரிமூவ் பண்ணும்போது டேமேஜ் ஆகாமல் எடுக்கணும். ஏன்னா இதில் வந்து ஸ்பீக்கர் வந்து பார்க்க நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. பட் ஏன் ஓடலை அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த பேக் டோரில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான மண்ணெல்லாம் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டூத் ப்ரஷை வச்சு பார்த்திங்கன்னா இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எசிக் ப்ரோ கொடுத்த இந்த ஸ்பீக்கர் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்பீக்கருமே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு வாட்டி வந்து நம்ம அட்டாச் பண்ணி செக் பண்ணிக்கலாம் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த அந்த பேட்டரி ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவா கொடுத்து நம்ம கடையில் வாங்கியிருந்தோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வாரண்டி கேரண்டிலாம் வராது, நம்மளோட லக்கு தான். இதனுடைய ஒயர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்க மாதிரி தான் இருக்குது. பட் கன் கட் பண்ண வேணாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதிலே வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டரியோட வோல்டேஜ் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சால்ட்ரிங் பண்ணதுக்கப்புறம் இந்த பேட்டரி ஒர்க் ஆகலைன்னா வேஸ்ட்டு தான், ரிட்டன் வாங்க மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பழைய பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஈஸியாக கையாலே வந்து பிச்சு எடுக்கலாம். பட் இந்த பிசிபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நனைஞ்சு போயிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒயரை பிடிச்சி இழுக்கும்போது அது மேலே இருக்க அந்த லேயர் எடுத்துகிட்டு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த டிவைஸை யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு போயிடும். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை டீசால்டர் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேட்டரியை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளெக்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃப்ளெக்ஸ் வைக்கிறது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சால்ட்ரிங் வைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக வந்து பிடிக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளெக்ஸ் வைக்கிறது. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ண இடத்துலேருந்து நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு கொஞ்சம் லெட்டு வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புது பேட்டரியில் இருக்க இந்த ரெண்டு ஒயருமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளெக்ஸில் கொஞ்சம் முக்கிய எடுத்துக்கலாம், சால்ட்ரிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். ஒரு சில டிவைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே வந்து வச்சிங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி வைக்கவும் வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. ப்ளஸில் வந்து மைனஸ் வச்சு மைனஸில் ப்ளஸ் வச்சு வச்சாலும் டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகாமல் போயிடும். ஸோ நம்ம வந்து கரெக்டாக வைக்கணும். ஸோ இது ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ரம் ரெண்டுமே ஒன்றா டச்சாக வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக தான் வந்து பார்த்திங்கன்னா இதை டச் ஆகாத அளவுக்கு வந்து லெட்டை கம்மியாக வச்சு தான் சால்ட்ரிங் பண்ணணும். நம்ம ஓவரால் லெட்டு வச்சு ரெண்டுமே டச் ஆச்சுனாலும் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி வேஸ்ட் ஆகிடும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்ரி வந்து சால்ட்ரிங் பண்ணியாச்சு. பழைய பேட்ரி இருந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த புது பேட்ரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த பேக் டோர் எல்லாத்தையுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்டாக அந்த ஸ்ப்ரிங் வந்து அந்த மதர் போர்டில் வந்து கரெக்டாக உட்காருதான்னு செக் பண்ணணும். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டிங் வச்சுருந்தா நமக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த ஸ்ப்ரிங் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பெண்டாகி தான் இருக்குது. அதனால் வந்து கரெக்டான இடத்துல உட்காந்தா மட்டும்தான் பாட்டு வந்து ஓடும், இல்லைன்னா ஓடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உட்காருதான்னு பார்த்துட்டு ஆன் பண்ணிக்கலாம். இந்த டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஸ்க்ரூ போடும்போது ஆன் ஆகிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பவர் ஆன் பட்டன் சொல்லிட்டு தனியாக ஒன்று கிடையாது. சென்டர் பட்டன் தான் வந்து பார்த்திங்கன்னா இது பவர் பட்டன். நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகும், லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகும். ஸோ நம்ம டைட் பண்ணும்போது வந்து சென்டர் பட்டன் அழுத்துனதுனால வந்து ஆன் ஆகிடுச்சு. சரி, அதுவும் நல்லா தான், நம்ம ஒரு வாட்டி வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாங் வச்சு பார்த்தோம். பட் வந்து சாங் வந்து ஓடலை, ஏன்னா சவுண்டு கேட்கவே இல்லை. என்னடா இது, நம்ம வாங்கிட்டு வந்த ஸ்பீக்கரும் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகிடுச்சு.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம பேக் டோரை கழட்டி என்னன்னு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழட்டுறதுக்காக ஓப்பன் பண்ணோம். சாங் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த பேனல் வந்து சரியாக உட்காராமல் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாங் ஓடாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக லாக் பண்ண உடனே பார்த்திங்கன்னா பாட்டு ஓட ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கு ஸ்பீக்கரில் எந்த அளவுக்கு கிளியராக கேட்குதுன்னு தெரில. பட் இந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட் ரொம்ப கம்மியாக தான் கேட்குது. ஃபுல் சவுண்ட் வச்சாலுமே நம்ம வந்து கம்மியாக தான் கேட்குது. நம்ம ஹெட்ஃபோன் வச்சு கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட் குவாலிட்டி நல்லா வரும். இந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமைதியாக இருக்கிற ரூமில் வந்து கரெக்டாக கேட்கும். பட் எங்கன்னா வெளியெல்லாம் போனீங்கன்னா இந்த சவுண்டு வந்து நமக்கு செட் ஆகாது, ஏன்னா ரொம்ப கம்மியாக கேட்கும். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதை லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எஸ்சி ப்ரோ கொடுத்த ஸ்பீக்கர் ஒர்க் ஆகிற மாதிரியே நம்மக்கிட்ட இந்த ஸ்பீக்கர் ஒர்க் ஆகாதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறோம். ஸோ இந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகலை. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த ஸ்பீக்கர் அப்படியே எடுத்து வச்சுட்டு எஸ்சி ப்ரோ கொடுத்த ஸ்பீக்கரை வச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேனலில் லாக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த டிவைஸில் வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி ஸ்பீக்கர் ரெண்டுமே சேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த பேனலை மாட்டுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்க அந்த பழைய க்ளூலாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த பழைய க்ளூவோடய வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாக் பண்ணும்போது என்ன ஆகும்னா சரியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து ஃபிட் ஆகாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய க்ளூலாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த க்ளூலாம் ரிமூவ் பண்ணி எடுத்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒட்டாது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டிஸ்பிளேக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுற பேஸ்ட் எடுத்து இதில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு க்ரிப்பாக பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான அழுக்காக இருக்குது. ஸோ இதனாலே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே ஒரு மாதிரி மங்கலாக தான் தெரியுது. அதனால் நம்ம வந்து ஐபி வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐபி வச்சு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இந்த பேனலை வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் பேண்டை போட்டு நல்லா ஒட்டிக்கலாம். இது நல்லா காயறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். நம்ம அந்த டைமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதை சார்ஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து எவ்வளோ நேரம் சார்ஜ் நிற்குதுன்னு நம்ம செக் பண்ணணும். இப்போ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து சார்ஜ் போட்டோம். இப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணி பார்த்தோம். இதில் சவுண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் பேட்ரி பேக்கப் வந்து முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சார்ஜரை ரிமூவ் பண்ண ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் வந்து கம்மியாகி ஆஃப் ஆகிடும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ரன் ஆகுது. நம்ம ஒரு ரெண்டு மூணு சாங் வந்து பார்த்திங்கன்னா வச்சு கேட்டோம், நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பல்லாவரம் சந்தையிலேருந்து எடுத்த இந்த டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் செலவு டைம் எடுத்து எடுத்தாலும் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகுது. ஸோ இது ஒர்த்து தான், செலவு பண்ணதுக்கும் சரி எடுத்துகிட்டு வந்ததுக்கும் சரி. இந்த மாதிரியான ஒரு டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப நாளாவே ஆசை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா வாக்மேனில் வந்து கேசட்டை போட்டு பாட்டு கேட்டிருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக எம்பி த்ரீ பிளேயர் வந்தது.
பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேலாம் இருக்காது. இந்த மாதிரி டிஸ்பிளே வச்ச மியூசிக் பிளேயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தோணும், என்னைக்குன்னா ஒரு நாள் நம்மகிட்ட காசு இருக்கும்போது இந்த மாதிரி டிவைஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வரும். ஸோ அந்த ஆசைக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை பல்லாவரம் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். பட் இந்த டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகாமல் தான் இருந்தது. நம்ம ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்லாம் சேஞ்ச் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.